ஐநூறு ரூபாய்க்கு குக்கர், வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்டவ்ங்க, ஆறுநூறு ரூபாய்க்கு சேர், ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு வாரண்டியோட புல்லட் மிக்ஸி, ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு வாட்டர் ஹீட்டர், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம ஹோம் தேட்டர் இருக்குன்னா சரிங்களா.
ஐநூறு ரூபாய்,
வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிரைண்டர், வெறும் ஆயிரம் ரூபாய் நம்ம ஃபேன் கொடுத்துருக்கோம்.
ஆயிரம் ரூபாய்.
வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாஷிங் மிஷின், அஞ்சு வருஷம் வாரண்டி. ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா போட்டிருக்காங்க.
ஆமா,
எம்ஆர்பி பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சரிங்களா.
நம்மள்ட்ட எவ்வளோ?
நம்மளோட விலை பாத்தீங்கன்னா ஆடி பெறுவீங்க, வெறும் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இது எம்ஆர்பி வந்து இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா போட்டிருக்கீங்க. நீங்க எவ்வளோ தரீங்க?
வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தருவானே. வெறும் நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இந்த பாஸ் சேர், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஏர் கூலர்னு, ஆயிரம் ரூபாய்க்கு ஃபேன்.
என்னென்ன சொல்றீங்க? ரெண்டாயிரம் ரூபாய்
பெஸ்ட் பிரைஸ் தமிழ்நாட்டுல யாரும் கொடுக்க முடியாத விலையில நம்ம அடிச்சு நொறுக்கப்பட கொடுத்துருக்கோம்.
தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாது.
ஆமா
ஹலோ, welcome travel channel. So video Tamil Nadu திருப்பி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்க பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ் வந்திருக்கோம். டிவி பற்றி அண்ணா ஆஃபர் போட்டு பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா எலக்ட்ரானிக்ஸோட சின்ன குக்கர்ல இருந்து ஆரம்பிச்சு பெரிய அண்டா குண்டா வரைக்கும் எல்லா ஆஃபருமே இருக்க போதுங்க. என்ன இதுன்னு கம்ப்ளீட்டாக பார்த்துக்கலாம். ஸ்கிப் பண்ண முடியாது பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் பண்ண சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெரிய ஒரு ஷோரூம் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க போற எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, ஃபர்னிச்சர் இருக்குது, என்னென்னலாம் பண்றீங்க அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, நம்ம டிவி மட்டும் பண்ணிக்கிருந்தோம். ஆமா, டிவி மட்டும் பண்ணிக்கிருந்தா இப்போ ஹோம் அப்ளையன்ஸ் எல்லா ப்ராடக்ட் எடுத்தாச்சுன்னா, ஹோம் அப்ளையன்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு சேர், இந்த சேர் வாங்கினா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ஆயிரம் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா சொல்றானே, நம்மகிட்ட அதுக்கு வேலையே கிடையாது.
ஆமா,
அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சேர்னு. ஆமாண்ணே, அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சேர்.
அறுநூத்தம்பது ரூபாய்க்கா?
ஹோல்சேல் மார்வாடி கூட இந்த ரேட்டு தருவாங்க நம்ம தருவானே கஸ்டமருக்கு.
ஆமா,
அது மட்டும் ஹோம் அப்ளையன்ஸ் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு புல்லட் மிக்சி ரெண்டாயிரம் ரூபா, நம்மள்ட்ட வெறும் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு வாரண்டியோட புல்லட் மிக்சி சரிங்களா.
என்னென்ன சொல்றீங்க?
ரெண்டு ஜாரு, ஐநூறு வாட் ஸ்பீடு, வேற லெவல் குவாலிட்டி, பிரம்மாண்டமா இருக்கும். அந்த அளவுக்கு ஆஃபர் மேல நம்ம கொடுத்துருக்கோம். சரி, ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. பிராண்ட் எடுத்துக்கிட்டீங்க, ஒரு மிக்சி எடுத்தீங்கன்னா போஷ் இருக்கு, கிராம்டன் இருக்கு, பிபிஎல் இருக்கு, சௌபாக்கியா இருக்கு, ஏழு பட்டர்ஃப்ளை இருக்கு.
எத்தனை
எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் குவாலிட்டி வரையும் நம்ம கொடுத்துக்கிறோம். எல்லாம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா கம்பெனி பிராண்ட் வாரண்டியோட நம்ம அடிச்சு நொறுக்கப்பட்ட விலையில கொடுத்துருக்கோம் சரிங்களா.
அது இந்த சேருமே ஆஃபர் தானா?
ஆமா, எல்லாமே ஆஃபர் தான் சரிங்களா.
எம்டி சேரு.
இந்த எம்டி சேரை பத்தி சொல்லி ஆகணும். நம்மள்ட்ட அதிகமாக சேல்ஸ் ஆகிருக்கு. மார்க்கெட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி வந்து எட்டாயிரம் ரூபாய் விற்கிறாங்க.
ஆமா,
எந்த ஃபர்னிச்சர் ஷோரூம் எடுத்தாலும் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா சொல்லி ஆகணும், வெறும் நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்குன்னு இந்த பாஸ் சேர்னு, பாஸ் சேரு நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
என்னென்ன சொல்றீங்க? என்னென்ன சொல்றீங்க?
இது சாதாரணமாக கிடையாது, எல்லாம் பிராண்டட் தான் உங்களுக்கு. எல்லாம் ஹைட்ராலிக் டைப்ல உள்ளதுன்னு, எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் டைப்ல three sixty three three sixty degree உங்களுக்கு ரொட்டேஷன்ல வந்துடும்.
ஓ ஓ
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஹைட்ராலிக் சேர் வேற லெவலில் இருக்கும்னு. மார்க்கெட்டில் எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது இல்லாமல் ஆஃபீஸ் சேர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் விற்கிறாங்க. நம்ம வெறும் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் சேர் ஃபுல்லாக இதுவும் ஹைட்ராலிக் சேர் குவாலிட்டியாக வந்துடும். வேற லெவலில் ஆஃபர் கொடுத்துருவாங்க.
எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
எத்தனை வேணா நம்மள்ட்ட எடுத்துக்கலாம்னு.
சூப்பர்னா. அப்படியே குக்கர் குக்கர் குக்கர்
குக்கர் குக்கரை பத்தி சொல்லி ஆகணும். நம்மளுடைய குக்கர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு குக்கர், வெறும் ஐநூறு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா குக்கர் மேலே தான் நம்ம பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல.
ஐநூறு ரூபாய்க்கு குக்கரா?
நம்மளோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா மூணு லிட்டர் இருக்கு, அஞ்சு லிட்டர் இருக்கு, எட்டு லிட்டர் இருக்கு, பத்து லிட்டர் இருக்கு, பன்னெண்டு லிட்டர் இருக்கு. இல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வேணா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே நம்மள்ட்ட இருக்கு குக்கர்.
அதுல இருக்கு.
வேற லெவலில் ஆஃபர் அடிச்சு நொறுக்கப்பட்ட விலை அவங்க.
இதை நீங்க இத்தனை ஃபேன் அடிக்க வச்சிருக்கீங்க.
ஆமா, ஃபேனை பத்தி சொல்லி ஆகணும். நம்மள்ட்ட வெறும் ஆயிரம் ரூபாயில நம்ம ஃபேன் கொடுத்துருக்கோம்.
ஆயிரம் ரூபாய்க்கா?
ஆயிரம் ரூபாய்க்கு ஃபேன் கொடுக்குறானே சரிங்களா.
ஆயிரம் ரூபாய்க்கு வேணாம்,
ஸ்டீல் பிளேடு, ஹை ஸ்பீடு with with ஆமா பறந்து தெறிக்க தள்ளுன உங்களுக்கு.
காத்து சும்மா பறக்குமே
ஒன் இயர் மோட்டர் வாரண்டியோட நம்ம கொடுத்துருக்கோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமா, டேபிள் ஃபேன் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயில இருக்கு, ஆயிரத்தி ஐநூறுவால இருக்கு, உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாயில இருக்கு, எல்லாமே இருக்கு. பெடஸ்டல் ஃபேன் பத்தி சொல்லி ஆகணும், ரெண்டாயிரத்தி ஐநூறுவால இருக்கு, ரெண்டு முந்நூறுல இருக்கு. பிராண்டட்லாம் வெறும் நாலாயிரம் ரூபா வந்து கொடுத்துருக்கோம். எல்லாம் ரெண்டு வருஷம் வாரண்டின்னு.
நாலாயிரம் கொடுத்துட்டு இருக்கீங்க. ரெண்டு வருஷம் வாரண்டி கரெக்டுங்களா?
ஆமாண்ணே,
அப்படியே இங்கே வந்துட்டோம்னா இந்த TV unit, TV யூனிட்ல பாருங்க, வாட்டர் பியூரிஃபையர் வச்சிருக்கீங்க.
TV unit சொல்லியே ஆகணும். ஆமா, வெறும் ஆயிரத்தி ஆறாயிரத்தி ஐநூறுவான்னு மார்க்கெட்ல பதினஞ்சு ரூபாய்க்கு மேல சேல் பண்றாங்க.
T V unit,
இந்த டிவி டிவி வந்து நாற்பத்தி மூணுல இருந்து ஐம்பத்தஞ்சு வரை வச்சுக்கலான்னு ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு TV unit.
water purifier, water purifier.
Water purifier பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு லிட்டர் வாட்டர் பியூரிஃபையர் வெறும் நாலு ஐநூறுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஆறு எட்டு லிட்டர் கொடுக்குறோன்னு.
ஆமா, நாலு ஐநூறா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு லிட்டர் உங்களுக்கு, சரிங்களா? வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ஆறாயிரம் ரூபாய்க்கு.
ஆறாயிரம் ரூபாய்க்கு ஹோல்சேல் கம்மியான பட்ஜெட்ல கொடுத்துருக்கோம்.
வாங்க ஸ்டவ்வுக்கு வாங்க, ஸ்டவ்வுக்கு வாங்க.
ஸ்டவ்வை பத்தி சொல்லி எல்லா லேடிஸ் இல்லத்தரசி வீட்டுக்கு எல்லாத்துக்கும் அனைத்து பெண்களுக்கு தேவைப்படுறது வீட்டுக்கு முதல் ஸ்டவ் தாங்க.
ஆமா, ஸ்டவ்வா?
வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்டவ்வுங்க. Double burner stove branded Surya brand two years வாரண்டிங்க. Branded எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. ஆயிரத்தி ரூபாய்க்கு டூ பர்னர், ரெண்டாயிரத்தி ரூபாயிலிருந்து மூணு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா த்ரீ பர்னர் எல்லாம் பிராண்டட் தான். உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, எல்லாம் பிராண்டட். கம்பெனி டைரக்ட் வாரண்டி நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? பட்டர்ஃப்ளை இருக்கு, எஸ்எஸ் மாடல் இருக்கு, அது ஒன்று கிளாஸ் மாடல் இருக்கு. எல்லாமே கம்பெனி டைரக்ட் வாரண்டி தான் எல்லாமே உங்களுக்கு.
டஃப் அண்ட் கிளாஸ் எல்லாமே இருக்கு, கரெக்டுங்களா? என்னண்ணா இத்தனை மாடல் வச்சிருக்கீங்க?
எல்லாமே பிராண்டட், சரிங்களா? எல்லாம் சில பட்டர்ஃப்ளை இருக்கு, சூர்யா இருக்கு, கிரீன் செஃப் மாடல் இருக்கு, எல்லாம் பிராண்டட். ஆயிரத்தி ஐநூறுவால இருந்து நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? எல்லாம் பிராண்டட். வெறும் ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டு வருஷம் வாரண்டியோட நம்ம கொடுக்குறோம்.
ரெண்டு வருஷம் வாரண்டியோட, கரெக்டுங்களா?
ரெண்டு வருஷம் வாரண்டின்னு, சரிங்களா? எல்லாம் குவாலிட்டியா இருக்கு.
முக்கியமா ஏசி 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 என்ன வோல்டாஸ் இருக்கு, ஹரியர் இருக்கு, கேரியர் இருக்கு, எல்ஜி இருக்கு, எத்தனை தான் இருக்கு, சாம்சங் இருக்கு, எல்லாமே வச்சிருக்கீங்க.
ஆமா,
ஏசில என்ன ரேட் என்ன மெயினா?
ஏசி எல்லாம் சொல்லி அவனு சம்மர் சீசன் முடிஞ்சாலும் சரி நம்மளோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. ஏசி ஏசி பிராண்டட் பார்த்தீங்கன்னா ஹையர் இருக்கு, எல்ஜி இருக்கு, ப்ளூ ஸ்டார் இருக்கு, கேரியர் இருக்கு, எல்லா பிராண்டடுமே பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கப்பட்ட கம்பெனியோட பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் கம்மியான பட்ஜெட்ல கொடுத்துருக்கோம்.
ஃபார் எக்ஸாம்பிள் இதுல வந்து எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்கு, அதுல இருந்து எவ்வளோ கம்மியாக வரும் பாருங்க.
கண்டிப்பா
இருபத்தி ஏழாயிரம் ரூபா.
எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இண்டோர்னு, அவுட்டோர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாயில நாற்பதாயிரம் ரூபாய் போட்டிருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா,
டோட்டலா பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் வரும்னு. நம்ம விற்கிற விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறோன்னு. பாதிக்கு பாதின்னு கம்பெனி வாரண்டி பத்து வருஷம்னு, எந்த மாற்றம் கிடையாதுன்னு.
இருபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கா? அண்ணே எவ்வளோ டன்னுண்ணே அது ஆக்சுவலா?
ஆமா, இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை டன் இன்வெர்டர் மாடல்னு எல்லாமே ஒன்றரை ton inverter model, three star இருக்கு, ஃபைவ் ஸ்டார் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஓ,
பார்த்தீங்கன்னா எல்ஜி இருக்கு, ப்ளூ ஸ்டார் இருக்கு, எல்லாமே.
எல்ஜி இருக்கு, ப்ளூ ஸ்டார் இருக்கு, கேரியர் இருக்கு, ஹேரியர் இருக்கு, வோல்டாஸ் இருக்கு.
ஆமாண்ணே, எல்லாமே இருக்கு. பத்து வருஷம் வாரண்டி, கம்பெனி வாரண்டி. வோல்டாஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை டன் இருக்கு, ரெண்டு டன் இருக்கு, ஃபைவ் ஸ்டார் இருக்கு, த்ரீ ஸ்டார் இருக்கு, எல்லாமே இன்வெர்டர் இருக்கு, நான் இன்வெர்டர் இருக்கு, எல்லாமே நம்மள்ட்ட இருக்குண்ணே. எந்த ஷோரூம் போறீங்கன்னு தேவையில்லாம ஏறி இறங்கி ஒரு டைம் வேஸ்ட் பண்ணவே வேணாண்ணே.
வேணாம், கரெக்டுங்களா?
ஆமா, காசை கம்மியா கொண்டு போங்க, ஆஃபர் அள்ளிக்கிட்டு போங்க.
அப்படியே இங்க வந்தோம்னா air cooler, air cooler, air cooler இதெல்லாம் எப்படின்னா?
ஆமாண்ணே, ஏர் கூலர் பத்தி நம்ம சொல்லியே ஆகணும். இந்த ஏர் கூலர்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல மூணாயிரம் நாலாயிரம் விற்கிறாங்க. வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஏர் கூலர்னு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாரண்டியோட ஏர் கூலர் கொடுத்துக்கிறோம்.
ஆமா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு air cooler.
அது மட்டும் இல்லாம ஃபேன்லாம் பற்றி சொல்லி ஆகணும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேபிள் ஃபேன் கேட்குறாங்க, பெடஸ்டல் ஃபேன் கேட்குறாங்க, எல்லாமே இருக்கு. அது ஆமாம், எல்லாமே கிராம்டன்.
Crompton fan,
ரெண்டாயிரத்தி ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேனு வாரண்டியோட கொடுத்துருக்கோம். வால் ஃபேன் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பெடஸ்டல் ஃபேன் கொடுத்துருக்கோம். கம்பெனி டூ இயர்ஸ் வாரண்டின்னு எங்கேயுமே போனால் எல்லாமே நம்மள்ட்ட இருக்கணும்.
warranty, water heater, water heater.
ஆமாம், வாட்டர் Heater பற்றி சொல்லியே ஆகணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு வாட்டர் ஹீட்டர் மூணு லிட்டரு கம்பெனி வாரண்டியோட வந்துடும்.
என்னென்ன சொல்றீங்க?
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு Steam model instant heater direct company வாரண்டின்னு உங்களுக்கு கண்டிப்பா அஞ்சு வருஷம் வாரண்டி.
instant Direct company warranty. அஞ்சு வருஷம் வாரண்டி.
அஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சொல்லவே தேவையில்ல. மூணு லிட்டரு மூணு லிட்டரு அஞ்சு வருஷம் வாரண்டி.
மூணு லிட்டரு மூணு கேவி.
ஆமாண்ணே.
அதே மாதிரி எம்ஆர்பி எம்ஆர்பி காட்டுங்க, எம்ஆர்பி காட்டுங்க. எவ்வளோ போட்டிருக்கோம்? நாலாயிரத்தி எட்நூறுவா போட்டிருக்கோம்.
நாலாயிரத்தி எட்நூறுவாண்ணே, ரெண்டாயிரத்தி எட்நூறுவாண்ணே, பாதிக்கு பாதி.
ஆ அப்படியே அப்படியே பாதிக்கு பாதி வேலை, கரெக்டுங்களா?
ஆமா கண்டிப்பாண்ணே. சீப் அண்ட் பெஸ்ட் ஹோல்சேல் விலை பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலை.
இங்கே பாருங்க,
மூணு லிட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் இருக்கு, பத்து லிட்டர் இருக்கு, பதினஞ்சு லிட்டர் இருக்கு, இருபத்தஞ்சு லிட்டர் இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில பெஸ்ட் பிரைஸ் தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலையில நம்ம அடிச்சு நொறுக்கப்பட கொடுத்துருக்கோம்.
தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாது, கரெக்டுங்களா?
ஆமா கண்டிப்பா விலை. மிக்ஸி கிரைண்டரை பத்தி சொல்லி ஒண்ணு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கிரைண்டர்னு.
கிரைண்டர் கிரைண்டர் கிரைண்டர்
லட்சுமி மிக்ஸி ரெண்டாயிரத்தி ஐநூறுவாண்ணே.
ரெண்டாயிரத்தி
ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா பண்ணா பட்டர்ஃப்ளை கிராம்ப்டன் எடுத்துட்டு போயிடலானே.
எடுத்துட்டே போயிடலாம், கரெக்டுங்களா?
ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரத்தி ரூபா விற்கிறாங்கண்ணே. ஒரு மூணாயிரம் ரூபா இல்லை மூணாயிரத்தி ரூபா கொடுத்தீங்கன்னா பிராண்டட் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கம்பெனி டைரக்ட் வாரண்டி எல்லாமே கொடுத்துடலாம். கிராம்ப்டன் இருக்கு, பட்டர்ஃப்ளை இருக்கு, எல்லாமே பிராண்டட் நம்மள்ட்ட இருக்குன்னு, சரிங்களா?
எல்லாமே பிராண்டு தான், கரெக்டுங்களா?
சௌபாக்கியா இருக்கு, எல்லாமே இருக்கு. சீப் அண்ட் பெஸ்ட் ஹோல்சேல் வேணும்.
வாஷிங் மிஷின் விஷயத்துக்கு வாங்க, எவ்வளோ?
வாங்க. வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா செமி நம்மளோட பிராண்டு முதல் சொல்லிடுறேன். ஒனிடா இருக்கு, வோல்டாஸ் இருக்கு. பிராண்டு பார்த்தீங்கன்னா சொல்லி ஆகணும் உங்களுக்கு. செமி ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா ட்ரையர் வாஷர் எல்லாமே தனியாக இருக்கு. எல்லாமே ஏழு கிலோ இருக்கு, எட்டு கிலோ இருக்கு. விலை பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தானே.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு.
பன்னெண்டாயிரம் ரூபா கடையில் விற்கிறாங்களே, எம்ஆர்பி பதினெட்டாயிரம் ரூபானே.
ஆமாம்,
வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாஷிங் மிஷின் அஞ்சு வருஷம் வாரண்டி. ஆமா ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கூட இருக்கு.
அஞ்சு வருஷம் வாரண்டி, கரெக்டுங்களா?
செமி ஆட்டோமேட்டிக் வோல்டாஸ் எல்லாமே பிராண்டுக்கு ஏத்தாப்புல ரேட்டு கண்டிப்பா மாறும்.
இங்கே பாருங்க, சாம்சங் இருக்குது, எல்லா பிராண்டும் வச்சிருக்கிறாங்க.
அது ஆமா ஆமா அது மட்டும் ஆமா லாய்டு இருக்குண்ணே.
ஹையர் இருக்கு, வோல்டாஸ், லாய்டு.
இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னா ஹையர் ஆறரை கிலோ இருக்கு.
ஓகே,
பார்த்தீங்கன்னா லாய்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் வாரண்டி, ஃபைவ் ஸ்டார் மார்க்கெட் rate
ஏன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் என்ன ஒரு முப்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சொல்லுவீங்களா?
அவ்வளவுதான் போங்க, முடிஞ்சு போயிடும். வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குன்னு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பாதி பாதி வேலை பன்னெண்டாயிரத்தி ஐநூறு fully automatic top load S S model inner pipe எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்
ஹோஸ் பைப்பு எல்லாமே வந்துடும்.
அடிச்சிடும்.
நெக்ஸ்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கே சொல்லி எல்லாம் பிராண்டட் தானே. ஹையர் இருக்கு, லாய்டு இருக்கு, வோல்டாஸ் இருக்கு, சாம்சங் இருக்கு, வேர்பூல் இருக்கு. எல்லாமே பிராண்டட் கம்பெனி வாரண்டின்னு அஞ்சு வருஷம் வாரண்டி. எம்ஆர்பியோட சரி ஆன்லைன் ரேட்டும் சரி, கம்மி பட்ஜெட் லோ பட்ஜெட்னு பார்த்துக்கோங்க. பிராண்டு தான் எல்லாமே. ஏழு கிலோ எட்டு kilo five star model Samsung, L G, Haier. உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா லாய்டு கேரியர் எல்லாமே இருக்கு, ஹையர் எல்லாமே இருக்கு, சரிங்களா?
எல்லாமே பிரைஸ் கம்மி தான்.
எல்லாமே பிரைஸ் டிஸ்கவுண்ட் பிரைஸ் தானே. வாஷிங் முடிச்சு நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஃப்ரிட்ஜ் தானே.
ஃப்ரிட்ஜு
ஃப்ரிட்ஜை சொல்லி ஆகணும். சிங்கிள் டோர் டபுள் டோர் எல்லாமே இருக்குன்னு. பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஐஎஃப்பி ஃபைவ் ஸ்டார் இருக்கு, த்ரீ ஸ்டார் பார்த்தீங்கன்னா Whirlpool model, magic clean model இருக்கு, டபுள் டோர் இருக்கு, த்ரீ டோர் இருக்கு. எல்லா மாடலுமே நம்மள்ட்ட கம்பெனி. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்காங்க.
ஆமாம்,
எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரம் ரூபான்னு, சரிங்களா?
நம்மள்ட்ட எவ்வளோ?
எல்லாமே நம்மளோட விலை பார்த்தீங்கன்னா ஆடி போயிருவீங்க. வெறும் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுக்குறோன்னு.
இது டபுள் டோரு ட்வின் கூலிங்கு,
ஆமா புது டபுள் டோர். ஆமாண்ணே, எல்லாம் tough and glass, temperature adjust பண்ற ஆப்ஷன் மாடல் எல்லாமே வேற லெவல் குவாலிட்டியில் உள்ளது. வெஜிடபிள் ட்ரே, எக் ட்ரே எல்லா மாடலுமே நம்மள்ட்ட இருக்குண்ணே. ரொம்ப கம்மியான விலை, ஃப்ரெஷ் ஸ்டாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடல்னு, சரிங்களா?
வாய்ப்பே இல்லைங்க. அது Whirlpool
Latest model.
Whirlpool Whirlpool brand
ஆமா வேறு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல், இருநூத்தி முப்பத்தாறு லிட்டர்னு.
அருமையா இருக்கு. இப்போ அப்படியே சாம்சங் சாம்சங் வாங்க.
ஆமாண்ணே. சாம்சங் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபா போட்டிருக்காங்கண்ணே, சரிங்களா?
ஒன்றும் இல்லை, இதை நான் உங்களுக்கு லைவாக காட்டுறேன்.
ஆமாண்ணே, ஆன்லைன்ல இருபத்தி எட்டாயிரம் ரூபா போட்டிருக்காங்க.
இங்கே பாருங்க, எம்ஆர்பி பாருங்க, எம்ஆர்பி பாருங்க முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆமாண்ணே எம்ஆர்பி முப்பத்தோராயிரம் ரூபாண்ணே. இது ஷோரூம்ல இருபத்தெட்டாயிரம் ரூபாய் மேலே விற்கிறாங்கண்ணே.
ஆமாம், நம்மள்ட்ட எவ்வளோ?
நம்ம விலை பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நம்ம கொடுக்குறோண்ணே.
என்ன என்னண்ணா பத்தாயிரம் ரூபா கம்மியா?
ஆஃபர் ரேட்ல இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறோண்ணே.
பத்தாயிரம் ரூபா கம்மி.
எடுத்துக்கோண்ணா, பத்து ரூபா டிஸ்கவுண்ட்டுண்ணே.
இது மட்டும் இல்லைங்க, நீங்க பாக்குற எல்லாமே நான் சும்மா இப்போ கேஷுவலாக இதை கேட்குறேன்.
கண்டிப்பா சிங்கிள் டோர், டபுள் டோர் எல்லாமே இருக்கு.
இதுக்கு பாருங்க, இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா இதோட எம்ஆர்பி வந்து இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா போட்டிருக்கேன். நீங்க எவ்வளோ தரீங்க?
வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தரோண்ணே.
என்னென்ன சொல்றீங்க? I F B brand Refrigerator
Five star I F B branded. ஆமாண்ணே, லேட்டஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடல்ண்ணே. யாரும் கொடுக்க முடியாத விலை, பெஸ்ட் விலைண்ணே.
அருமையா இருக்குது போங்க. ஸோ எலக்ட்ரானிக்ஸ் விடுங்க, டூ டோர் இறக்கி வச்சிருக்கீங்க.
சரிங்களா? நிறைய மாடல் இருக்குண்ணே. ஆமா, டூ டோரை பத்தி நம்ம சொல்லியே ஆகணுண்ணே. நம்மள்ட்ட வேற லெவல் குவாலிட்டிண்ணே. மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா குவாலிட்டி பார்த்துக்கோங்க, குவாலிட்டி வேற லெவல்ல இருக்குங்க.
போதும் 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 போதும்.
சரிங்களா? மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எட்டாயிரத்தி ரூபா ஒன்பதாயிரம் ரூபா விற்கிறாங்க.
ஆமா,
நம்ம விற்கிற விலை வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தானே கொடுக்குறோம்.
ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ஆறு அடி, ஆறு அடி ஹைட்டு
ஆர்டர் ஆமாண்ணே, ஆறு அடி ஹைட்டு, ஆறு அடி இல்லைனே ஆறு அடி ஹைட்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் வந்துடும்.
ஆப்ஷன் இருக்கு, லாக்கர் கீக்கர் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு, லாக்கர் செட் இருக்கு, எல்லாமே வந்துடும் இதுல. சரிங்களா?
கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க அப்படியே.
கண் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் நல்ல மாடல், நிறைய குவாலிட்டி. சிங்கிள் டோர் மட்டும் இல்லை, டபுள் டோர் மட்டும் இல்லை, ட்ரிபிள் டோர் உள்பட நம்மள்ட்ட இருக்கு. ட்ரிபிள் டோர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல பதினாலாயிரம் ரூபாய் விற்கிறாங்கண்ணே.
ஆமா,
நம்ம விற்கிற விலை ஆடி பெருங்க வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு
வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் டோர்னு ஆஃபர் ரேட்டு வேற எங்கேயுமே இருக்காதுண்ணே. வேற லெவல் குவாலிட்டி.
பூஜா யூனிட்டு பாருங்க, என்ன எத்தனை.
ஆமா, பூஜா யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லியே ஆகணும். மார்க்கெட்ல பத்து ரூபா பதினோரு ரூபா விற்கிறாங்க.
ஆமா,
நம்மள்ட்ட வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பூஜா யூனிட்னு. சரிங்களா?
ஆறாயிரத்தி ஐநூறு
எல்லா ரேக்கும் வந்துடும் உங்களுக்கு, லாக்கர் ரேக் வந்துடும், பூஜை ரூம் வந்துடும், எல்லாமே வந்துடும். சரிங்களா? வேற லெவல் குவாலிட்டி, எல்லாமே ஹை குவாலிட்டி தானே எல்லாமே.
எல்லாம் ஃபேன்னா.
சரிங்களா? ஒன்று சம்மருக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபேன் வித்தோண்ணே. நம்மள்ட்ட பிராண்டு பார்த்தீங்கன்னா ஒரேட்டா இருக்கு, my time இருக்கு, அதுவும் இல்லாமல் கூல் ஃபேன் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆமா,
ஆயிரம் ரூபாய்க்கு ஃபேன், ஆயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன் கொடுத்துருக்கோம்.
ஆயிரம் ரூபாய்க்கு ஃபேன்
வித் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம்.
ரீப்ளே.
ஆயிரம் ரூபாய்க்கு பிராண்டட் ஃபேன் நமக்கு ரீப்ளேஸ் வாரண்டி. காம்ப்டன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ரூபா சேல் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி அறுநூறுவாய்க்கு மேலே போட்டிருக்கேன்.
ஆமா,
நம்ம செல்லிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறோம்.
அப்படியே ஆயிரம் ரூபாய் விலை கம்மி டிஸ்கவுண்ட் வாரண்டியோட கொடுத்துட்டு கரெக்டுங்களா?
ஆயிரத்தி நூறுரூவா டிஸ்கவுண்ட்னா ரெண்டு வருஷம் பிராண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். இல்லை நம்மள்ட்ட டிஇஎல்சி ஃபேன் வேணாலும் அதுவும் எடுத்துக்கலாம்.
ஓ,
மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கு, உங்களுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டின்னு, அஞ்சு வருஷம் வண்டி நாலாயிரத்தி ரூபா சேல் பண்ணுறாங்கன்னு.
அஞ்சு வருஷம் வாரண்டி. ஆமா,
நம்ம விற்கிற பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்குன்னு. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வருஷம் warranty, B L D C fan, company direct warranty அஞ்சு வருஷம்னு.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டும்தான், அஞ்சு வருஷம் கரெக்டுங்களா?
ஆமாண்ணே, நிறையா சவுண்டு பாருங்க, நம்ம கேட்கவே இல்லை, தார தப்பட்டையெல்லாம் கிழிஞ்சு போயிடும்.
அப்படியே சவுண்டு பார் கிளிய போகுது.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்டோட பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கோம். சாதாரண ஒரு ஸ்டார்டிங் முப்பது வாட்ஸ்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் வாட்ஸ் வரையும் நம்ம sound bar, woofer, five point one, two point home theatre எல்லாமே நம்மகிட்ட இருக்குண்ணே. வெறும் ஆயிரத்தி ஐநூறுவால நம்ம ஹோம் தேட்டர் இருக்குண்ணே. சரிங்களா? ஒரு டெல்டான் இருக்கு, ஜெப்ரானிக்ஸ் இருக்கு, டார்கெட் இருக்கு, டக்கா இருக்கு, எல்லா பிராண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல இருக்கு. உங்களுக்கு சவுண்ட் பார் வித் ஊஃபர் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா sound bar with woofer heavy stocks.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கா
ஆமாண்ணே, எழுபத்தி ரெண்டு வாட்ஸ்னு. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபான்னு. டிஸ்கவுண்ட்ல வித்தா கூட பாதிக்கு பாதி நம்ம கொடுக்குற விலை வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சவுண்ட் பார். ஆனா வாய்ப்பே இல்லைண்ணா, அது ஜெப்ரானிக்ஸ் பிராண்டு.
தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஜெப்ரானிக்ஸ் கம்பெனி டைரக்ட் வாரண்டின்னு. சரிங்களா? சவுண்ட் பார் வித் ஊஃபர். சரிங்களா? அது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட நூத்தி இருபது வாட்ஸ் இருக்கு, நூத்தி எண்பது வாட்ஸ் இருக்கு, இருநூறு வாட்ஸ் இருக்கு, ஐநூறு வாட்ஸ் இருக்கு, அறுநூத்தி இருபத்தஞ்சு வாட்ஸ் பார்த்தீங்கன்னா டால்பி மாடல் இருக்கு. ஏகப்பட்ட மாடல்ஸ் நம்மள்ட்ட சவுண்ட் பார் ஊஃபர்ஸ் நிறைய மாடல்ஸ் இருக்கு. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா சின்ன எக்ஸாம்பிள். இதோட பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ போட்டிருக்குன்னு பாருங்க.
லைவாக செக் பண்ணிடலாம் வாங்க.
இங்க பாருங்க, ஒன்றுமே இல்லை, அப்படியே லைவாக காட்டலாம்.
நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா எம்ஆர்பின்னு. இந்த டிஸ்கவுண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்தா கூட உங்களுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஒரு ஃபிஃப்டி.
நாற்பத்து ஆமாம்,
நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்தா அப்படின்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த டால்பி மாடல் நம்ம கொடுத்துருக்கோம். கம்பெனி டைரக்ட் வாரண்டி, அறுநூத்தி இருபத்தஞ்சு வாட்ஸ்னு, five point one home theatre sound bar with ஊஃபர்னு, சரிங்களா? கம்பெனி டைரக்ட் வாரண்டியோட ஆஃபர் மலையில பார்த்தீங்கன்னா இந்த Travelling Beastt சேனலுக்காண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக பார்த்து சப்ஸ்கிரைபருக்கு பெரிய பெரிய ஆஃபர் கொடுத்துக்கிட்டே தானே இருப்போம்.
எனக்கு ஒரு சில முக்கியமான விஷயம் இருக்கு, அந்த பக்கம் வந்து பேசிடலாம் வாங்க.
சரிங்களா?
வீடியோட ஃபைனலாக பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆஃபர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சு பிராண்டட் கம்பெனி கூட இந்த அளவுக்கு ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆஃபருமே பார்த்துருப்பீங்க. மெயினாக இப்போ வேர்ல்பூல், சாம்சங், ஹையர்னு சொல்லி எல்லாமே பிராண்ட் பண்ணுறீங்க.
கண்டிப்பாண்ணே,
இப்போ இந்த பிராண்டுக்கெல்லாம் என்ன மாதிரி வாரண்டி, அது எப்படி இன்ஸ்டாலேஷன்றது எப்படி எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க?
கண்டிப்பா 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 நம்ம பார்த்தீங்க அப்படின்னா டோல் ஃப்ரீ போட்டு நம்மளே புக்கிங் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை கஸ்டமரும் உங்களுக்கு ஆன்லைன் புக்கிங் இருக்கு.
ஓ,
கண்டிப்பா டோல் ஃப்ரீ மட்டும் புக்கிங் பண்ணிக்கலாம்.
அப்போ டேரெக்டாக அந்த பிராண்டுக்காரர் தான் வருவாங்க.
எல்லாமே கம்பெனிக்காரங்க, எல்லாம் பிராண்டட் கம்பெனிக்காரவங்க தான். கம்பெனி இன்ஸ்டலேஷன் எல்லாம் டைரக்ட் வாரண்டி.
ஓ, இப்போ எல்ஜினா எல்ஜிக்காரங்க தான் வருவாங்க, சாம்சங்னா சாம்சங் தான் வருவாங்க.
எல்ஜிலேருந்து நம்ம டோல் ஃப்ரீ போட்டு கண்டிப்பா எல்லா பிராண்ட்லேருந்து installation, company direct service warranty இருக்குன்னு, சரிங்களா?
சர்வீஸ் வாரண்டியோட கொடுத்துட்ருக்காங்க,
அவங்க கம்பெனி டைரக்ட்லேருந்து எல்லாம் இன்ஸ்டலேஷன் பண்ணுவாங்க. அவங்களும் டேரக்டாக வாரண்டி கிளைம் பண்ணிக்கிறாங்க.
வாரண்டி கிளைம் பண்ணி கொடுத்துருக்காங்க, கரெக்டுங்களா?
கண்டிப்பானே
இப்போ டெலிவரி மெயினாக இப்போ நம்ம திருச்சியில் இருக்குங்க.
கண்டிப்பாண்ணே சொல்லுங்க.
திருச்சி அட்ரஸ் ஒரு வாட்டி சொல்லிருங்க, எப்படி வரணும்
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா திருச்சி பீமநகர் பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்னு, நம்பர் பதினாலு, old post office road, Bheemanagar, Trichy. Landmark பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா திருச்சி கோர்ட்டு இல்லை பாலக்கரையிலேருந்து ரொம்ப சென்டர்ல இருக்கு. இல்லை திருச்சி டிஜி அழகேந்திர ஆட்டோமொபைல், ஒத்தக்கடைன்னு சொல்லுவாங்க, அழகேந்திர ஆட்டோமொபைல்ஸ் இருக்கு. அந்த ஆட்டோமொபைல்ஸ் வந்து லெஃப்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு போகுது. அதுக்குள்ள லாஸ்ட்ல நம்ம ஷாப் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேல நம்ம பண்ணிக்கிருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க, கரெக்டாக?
கண்டிப்பானே கண்டிப்பா கண்டிப்பா
நாமளே ஒரு அஞ்சாறு வருஷம் வீடியோ போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு ஒரே கேள்வி என்னன்னா, இப்போ டேரெக்டாக திருச்சியில் இருக்கவங்கள, பக்கத்து ஒரு மதுரையில் இருக்கவங்கள வந்து பார்த்து வாங்கி வண்டியோட ஏற்றிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாண்ணே.
கோயம்புத்தூர், சென்னை, சேலம், ஈரோடு அந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு, திருப்பூர் அவங்களுக்குலாம் எப்படி டெலிவரி ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
சரிண்ணே. கண்டிப்பா கண்டிப்பா கண்டி கண்டிப்பா நல்ல நல்ல கேள்வி தானே. இப்போ லோக்கலில் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோ வச்சு கொண்டு போயிடறாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பல்க் ஆர்டர் நிறைய ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியே பண்ணி கொடுத்துடலாங்க.
ஃப்ரீ டெலிவரி பண்ணிடலாம் எலக்ட்ரானிக்ஸை பொறுத்தவரை, கரெக்டுங்களா?
கண்டிப்பாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்தாங்க. எலக்ட்ரானிக்ஸ் பொறுத்தவரை நிறைய ஆர்டர் கொடுத்தாங்க. Fridge, washing machine, A C, home theatre இந்த மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் நிறைய கொடுத்தாங்கன்னா டெலிவரி பண்ணி கொடுத்தோம்.
இப்போ வீட்டுக்கு ஒரு வீடு புண்ணியாச்சுன்னு வச்சிருக்கீங்க, என் வீட்டுக்கு வந்து ஒரு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி எல்லாம் வாங்கணும், வீட்டுக்கே ஃப்ரீ அண்ணன் இறக்கி வைக்க ரெடியாக இருக்காங்க.
கண்டிப்பாக ஆமாம் பண்ணிடலாம்.
ஸோ அதுதான் முக்கியமான விஷயமும் கூட.
கண்டிப்பாண்ணே.
எல்லாமே அடுப்புல இருந்து எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா எங்களோட அட்ரஸ் இருந்து மேப் மேப் லொகேஷன் வரைக்கும் கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோரிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க, மறக்காம கொடுப்பாருங்க.
கண்டிப்பாக நல்ல ரேட்டுண்ணே எல்லாமே கொடுத்துடலாண்ணே. கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அதுலேருந்து வேறு முடிஞ்சேன். டாட்டா.